maha_shiv_ratri – அதன் மகத்துவம் மற்றும் சிறப்புகள். இந்த சிவராத்திரி இரவில் உலகம் முழுவதும் உள்ள பக்தர்கள் மகாதேவரை வழிபடுகின்றனர். இன்று மகா சிவராத்திரி பரமசிவனின் இரவு. இது ஒரு தெய்வீக ஒளி, ஆன்மீக திடன்மை மற்றும் அதீத சக்தியின் இரவு. மகா சிவராத்திரி ஒரு சாதாரண விழா அல்ல, இது ஆன்மீக விழிப்புணர்வின் இரவு. இந்த இரவில் சிவபெருமான் பிரபஞ்சத்திற்காக தாண்டவம் ஆடினார் என்று நம்பப்படுகிறது. சிவனும் பார்வதியும் இந்த நாளில் திருமணம் செய்து கொண்டதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. இந்த புனித இரவில் பிரபஞ்ச சக்தி உச்சமாக இருக்கும். ஓம் நமசிவாய என உச்சரிப்பதால் மன அமைதி, செழிப்பு மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். சிவன் பாதுகாப்பின் கடவுள். அவரின் மூன்றாம் கண் அறிவின் வெளிச்சம் மற்றும் நீதியை குறிக்கிறது. மகா சிவராத்திரி நமக்கு நல்லதை நோக்கி செல்ல, தீமைக்கு எதிராக போராட வேண்டும்.